கன்னடம் குறித்த கருத்துக்களை தெரிவிக்க கூடாது என நடிகர் கமலஹாசன் அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்ட விஷயம்தான் தற்போது இணையத்தில் வைரலாக பரவிட்டு வருகிறது. தக் லைஃப் ஆடியோ லான்ச்சில் கமலஹாசன் தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என்று கூறிய தகவல் பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியதும், சில கன்னட அமைப்புகள் நடிகர் கமலஹாசன் இப்படி பேசியிருப்பது தவறு என்றும், அதனால் அவரின் படங்கள் கர்நாடகாவில் திரையிடக்கூடாது என போராட்டங்களை மேற்கொண்டு வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து கமலஹாசனும் கன்னட உயர்நீதிமன்றத்தில் தன்னுடைய படத்தை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் திரையிட வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை பரிசீலனை செய்யப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியும் மற்றும் கன்னடத்தில் உள்ள சில அமைப்புகளும் கமலஹாசனை மன்னிப்பு கேட்க சொன்ன நிலையில், ஆனால் கமலஹாசன் தான் பேசியதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்றும் அதனால் நான் மன்னிப்பு கேட்க முடியாது என்ற சொல்லில் உறுதியாக நின்று வென்றார் என்பதும் பாராட்டத்தக்கது. இந்த நிலையில் மீண்டும் கன்னடத்தில் உள்ள சாக்திய பர்ஷத் என்ற அமைப்பு கமலஹாசன் மீது வழக்கு தொடுத்த நிலையில் தற்போது இந்த வழக்கில் பெங்களூர் நீதிமன்றத்தின் உத்தரவு என்னவென்றால், கன்னட மொழி, இலக்கியம், கலாச்சாரம், நிலம் என இது குறித்த கருத்துக்களை தெரிவிக்க கூடாதென நடிகர் கமலஹாசனுக்கு பெங்களூர் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. மேலும் இது குறித்து மக்கள் மற்றும் உலகநாயகன் கமலஹாசன் ரசிகர்களுக்கிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.